ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மூக்கில் இருக்கிற whiteheads blackheads-ஐ ரிமூவ் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு அதை நம்ம நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே செஞ்சுக்கலாம். இப்போ நான் எனக்கு செஞ்சுக்க போகிறேன், எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ முதல்ல நம்ம ரோஸ் வாட்டரை வச்சு இந்த மூக்கை சுற்றி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். வாங்க. ஆ இப்போ நம்ம ரோஸ் வாட்டரை முகத்தில் நல்லா தொடச்சாச்சு, துண்டை வச்சு நல்லா தொடச்சியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்குது பாருங்கள், இதை வச்சு முகத்தை ஒரு கிளென்சிங் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. ஓகேவா? மூக்கை இந்த க இட்லி மாவால் ஒரு கிளென்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் நிறையா எடுத்து மூக்கில் நல்லா ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துங்க. சைட்லலாம் இந்த ஒயிட்டஸ்லாம் இருக்கும், இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா பாருங்கள், இது மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃப்ரண்ட்டு தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஓரத்தில் இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு விரலால் இப்படி இப்படி பண்ணுங்க. இந்த சைடில் இப்படி டவுன் பண்ணணும், மேலேயும் கீழே இந்த மாதிரி மாவை கொண்டாந்து அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா நிறைய எடுத்து இது மாதிரி பண்ணுங்கள். அப் அண்ட் டவுனில் ஒரு விரலால் அடுத்து ரொட்டேட் பண்ணுங்கள். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி புரியுதுங்களா? மூக்கு மேலே இதுக்கு மசாஜ் கொடுத்து அதை நம்ம தொடச்சி எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம அதை தொடச்சி எடுத்து டவலால் தொடச்சிடலாம் க்ளீனாக. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம ஸ்டீம் பிடிக்கணும். அதுக்கு தண்ணியை நம்ம சூடு பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி நல்லா சுட்டோன்னே ஒரு ஸ்டீம் எடுப்போம். ஓகே, அப்புறம் வாங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இப்போ முகத்தை நல்லா ஸ்டீம் பண்ணிக்கலாம். இந்த சைடில் இந்த சைட்லேயே மாற்றி மாற்றி நல்லா வேர்வை வரணும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ ஸ்டீம் பண்ண போகிறோம். ஓகே, நல்லா மூக்கை நல்லா காமிங்க. இந்த சைடு இந்த சைடு பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷம் நல்லா வேது பிடிச்சிருக்கான். எந்த அளவுக்கு வேர்வை வந்திருக்குன்னு பாருங்கள். சைட்லலாம் அந்த ஒயிட்டஸ் தெரியும் பாருங்கள் லைட்டாக. இந்த ஓரத்தில் இந்த ஓரத்தில் இந்த அளவுக்கு வேர்வை நல்லா வரணும். அப்போ தான் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, டவலை வச்சு லைட்டாக இதை அழுத்தி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக வரும் பாருங்கள். வருதா? ஆ வருது இல்லை? ஆ ஓகே சொல்லு. ஆ பார்த்தீங்களா, லைட்டாக அழுத்தி எடுங்க. இதை பாருங்கள், ஒயிட்டஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப அழுத்தினீங்கன்னா காயமாயிடும். அதனால் லைட்டாக அழுத்தி எடுங்க. ஒரே டைமில் எடுக்க முடியாது. பொறுமையாக ஒவ்வொரு தடவையாக அப்புறம் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திங்கன்னா தான் அது ஃபுல்லாக க்ளீன் ஆகும். இப்போ ஒரு காட்டன் வச்சு நம்ம அதை தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு காட்டன் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம். அதை ஒயிட்டஸ் வந்த இடம் பூரா நமக்கு ஸ்கின் ஓப்பனில் இருக்கும். இப்போ நம்ம வந்து அதில் ஒரு ஐஸ் க்யூப் வச்சு நம்ம மசாஜ் கொடுத்தோம்னா அது ஸ்கின் எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். அதுக்கு ஐஸ் க்யூப்பை வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே வைக்கக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி ஒரு காட்டனில் காட்டனில் இப்படி ஐஸ் க்யூப் வச்சு இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு மூக்கில் லைட்டாக அப்படி மசாஜ் இந்த மாதிரி பண்ணக்குள்ளே அந்த ஓப்பன் ஆன ஸ்கின்னு எல்லாம் மூடிக்கும். இந்த whiteheads அதிகமாக இருக்கிறவங்க ஒரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாள் கூட அதை ரிமூவ் பண்ணிக்கிங்க. லைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை கூட பண்ணிக்கலாம். இது அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது blackheads ஹெட்ஸாக மாறிட்டு இந்த ஸ்கின்னு அப்படியே ஃபுல்லாக பிளாக்காக ஒரு மாதிரி மாறிடும். அதனால் அதை ரிமூவ் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நம்ம இங்கே ஒரு பேக் போட போகிறோம். அதை எப்படி போடலான்னு இப்போ செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பேக் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அதில் ஒரு ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். தேன் ஒரு அரை ஸ்பூன் அதில் கலந்துக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு அரை ஸ்பூன். அதில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸ் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம்.
ஒயிட் ஹெட்ஸ் வந்து ஒரு வகையான பரு தான் அது. இது முதல்ல வெள்ளை கலரில் இருக்கும். இது நீங்கள் ரொம்ப நாளாக விட்டுட்டிங்கனாக்கா அது கருப்பு கலராக மாறிடும். முகத்தில் ஒயிட் ஹெட்ஸ் தோன்றதுக்கு காரணம் வெறும் பாக்டீரியா மட்டும் இல்லை, அதிக எண்ணெய் சுரக்கிறதும் சருமத்தில் இருக்கிற இறந்த செல்கள் வெளியேறாமல் சரும துவாரங்களை அடைத்து கொள்வதும் தான் முக்கிய காரணம். இந்த மூன்று பொருளையும் நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை இது பாருங்கள், எந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நம்ம இப்போ மூக்கில் அப்ளை பண்ணிக்கலாம். தலைமுடிக்கும் சருமத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. உங்கள் தலைமுடியில் பொடுகு பிரச்சனை ஏற்பட்டாலும், அதிக வறட்சி ஏற்பட்டு அரிப்பு ஏற்பட்டாலும் உங்கள் முகத்தில் சருமத்தில் அந்த பாதிப்பு பிரதிபலிக்கும். கரும்புள்ளி மறையவில்லை என்று வெறும் மேற்பூச்சு வேலையை மட்டும் செய்து கொண்டிருந்தால் எவ்வளவு காலமானாலும் அந்த கரும்புள்ளிகள் மறையாது. ஸ்டீமை காமிச்சு அதுக்கப்புறம் அந்த ஒயிட்டஸை வெளியில் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் டோனரோ இல்லை ஐஸ் க்யூப்பை வச்சு அந்த ஸ்கின்னை க்ளோஸ் பண்ணால் தான் அதுக்கப்புறம் அந்த ஒயிட்டஸ் வராமல் இருக்கும்.
நல்லா மூக்கை நல்லா காமிங்க. ஆ, இந்த சைடு இந்த சைடு.
இந்த மாதிரி நீங்களும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.